Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய அந்த வெளியீட்டை பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரில் இருக்கக்கூடிய தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமாக கொண்டாட முடிவு பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக அவங்களுக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மீட்டிங்கும் நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷனில் என்ன பண்ண முடிவு பண்ணிருக்காங்கன்னா, பெங்களூரில் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரியில் யாருக்கும் பண்ணாத வகையில் ஒரு பெரிய செலிப்ரேஷனாக இருக்கணும், ஒரு பிரம்மாண்டமான ஒரு கொண்டாட்டமாக அது இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவர் ஃபேன்ஸ் களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ப்ளூ சட்டை மாறன் வாயை வச்சுன்னு கம்முன்னு இல்லாமல் கோட்டு படத்தோடைய அந்த டிக்கெட் புக்கிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக வந்து அட்வான்ஸ் புக்கிங்லாம் பயங்கரமாக என்ன இருக்குது. ஸோ எல்லாமே வரிசையில் நின்று காத்திருந்து விஜய் ரசிகர்லாம் அந்த டிக்கெட் வாங்கியிருக்காங்க. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லா டிக்கெட்டும் விற்று தீர்ந்துருச்சு சத்தியம் தேட்டரில் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்ததை எடுத்து போட்டு சம்மந்தமே இல்லாமல் மேலே அவர் என்ன கேப்ஷன் டாப் போடுறான்னா, உலக அளவில் அட்வான்ஸ் புக்கிங்கில் ஜெயிலர் படத்தோடைய டிக்கெட் புக்கிங்கே விற்பனையில் வந்து முந்திருச்சு கோட்டு அப்படின்ற மாதிரி ரஜினி சாரோட ஃபேன்ஸ் தேவையில்லாமல் அவர் சீண்டி பார்க்குறாரு. அதுக்கு தலைவரோட ஃபேன்ஸ்லாம் என்ன வச்சு செஞ்சிருக்காங்கன்னா, இன்னைக்கு வந்து புக் my show அஃபீஷியலாகவே வந்து போட்டிருக்காங்க. கோட் படத்தோடைய மொத்த புக்கிங்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஹண்ட்ரட் கே, அதாவது அஞ்சு லட்சம் டிக்கெட் இது வரைக்கும் வித்து தீர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பெருமையாக போட்டிருக்கிறத வந்து அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. இது வந்து அஃபீஷியலாக வந்து அந்த புக் my show வந்து போட்டிருக்காங்க. அதை எடுத்து போட்டுட்டு அடுத்தது ஜெயிலர் படத்தோடைய ஒரு ஸ்கிரீன்ஷாட். மூணாவது நாள் ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி மூணாவது நாள் அந்த படத்தோடைய டிக்கெட் புக்கிங்ஸ் அதே புக் my ஷோல எவ்வளவு வந்திருக்குன்னா எட்டு லட்சம் டிக்கெட் வந்திருக்கு. ஸோ ஜெயிலர் திரைப்படம் மூணாவது நாள் எட்டு லட்சம் டிக்கெட் புக்கிங்காக இருக்கு. உங்களுடைய படம் முதல் நாளாக இருக்கட்டும் இல்லை மொத்தமாக சேர்த்து கூட இருக்கட்டும் அஞ்சு லட்சம் தான் தொட்டு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் நீங்கள் இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக வரல. இன்னும் தலைவருடைய அதாவது ஜெயிலர் படத்தோடைய அந்த டிக்கெட் புக்கிங்ஸ் அட்வான்ஸில் எங்கேயுமே இது பீட் பண்ணலை அப்படின்றத ப்ரூஃபோட ஆதாரத்தோட எடுத்து காட்டியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக கேரளா அதர் ஸ்டேட்ஸ்லாம் இருக்கக்கூடிய அந்த டிக்கெட் ஷோஸ்லாம் எடுத்து போட்டு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து போட்டு தெளிவாக பார்த்தீங்கன்னாக்கா பதிலடி கொடுத்துருக்காங்க. இவர் ஏன் வாயை வச்சுன்னு கம்முன்னு இருக்க மாட்டாருன்னு தெரியல. சீரியஸாகவே சம்பந்தமே இல்லாமல் எல்லாத்துக்கும் தலைவர் இழுத்து பேசினுக்காரு. நடுவில் கூட ரஜினி சாருக்கு கொடுத்த அந்த பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாமல் வம்பிழுத்து தான் அவர் பேசினாரு. சரி ஏதோ அரசியல் ரீதியாக பேசுறாருன்னு பார்த்தா சினிமாலையும் சம்மந்தமே இல்லாமல் போய் இழுத்து பேசினாரு. இதுக்கு வச்சு நல்லா செஞ்சிருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.